அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to basic cooking Tamil. Afternoon லஞ்சுக்கு வந்துட்டு மட்டன் எலும்பில் உப்புச்சாறும் சைடிஷ் வந்து புதினா சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். இதை வந்து சூப்புன்னு கூட சொல்லலாம். இப்போ இது செய்கிறதுக்கு நான் டெக்ஸ்டில் கொடுக்குற எல்லா பொருளுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே ஜாரில் பெரிய சைஸ் உள்ள ஒரு தக்காளியும் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறையா பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இது லைட்டாக வதங்கி வரும்போது கொஞ்சமாக கொத்தமல்லியிலையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். சூப்பு செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அதே மாதிரி குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்ச டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்தளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து நீங்கள் பெப்பர் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து சேர்க்கக்கூடாது, டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போது ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நைட்டு டின்னருக்கு வந்துட்டு இட்லி ஊற்றிட்டு குட்டீஸ்க்கு வந்து நான் இந்த சூப்பு போட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணி ஊட்டி விட்டேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்குமே வந்து இந்த சூப்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே வந்து ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒயிட் ரைஸ், சூப்பு, அப்புறம் புதினா சட்னி வச்சு லன்ச் வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். Thank you.